பாட்டிக்கிட்ட சாரதாம்மா சண்டை போட்டு எதுவுமே ஆக போகிறதில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. புதுசாக வந்த குடும்பம் ஸ்டார்டிங்கில் சொன்ன விஷயங்கள் எதுவுமே வந்து காவேரியோட குடும்பம் வந்து ஏற்றுக்கலை, எல்லாமும் பொய், பணத்துக்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. இங்கே போலீஸ்காரங்களுமே வந்து விசாரணை பண்ணதில் இங்கே ஃபோட்டோ முதற்கொண்டு எல்லா ஆதாரத்தையுமே வந்து காட்டுறாங்க. ஃபோட்டோ வந்து இது வந்து எடிட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரியோட குடும்பம் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து சில டாக்குமெண்ட்லாம் வந்து கொடுக்குறாங்க. வீட்டு பத்திரம் காப்பி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏதோ ப்ராப்பர்ட்டி வாங்கின அந்த பத்திரத்தெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட குடும்பத்துக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. சந்தானம் செகண்ட் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி இது எல்லாமும் வந்து அவர் கொடுத்தது தான், எந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினாலுமே அதில் ஒரு காப்பி எங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாரு. அந்த ரியல் எஸ்டேட் வாங்கினப்போ கூட வந்து அங்கே ஒரு பெரிய பங்களா கட்டி நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோட சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கேட்டு இங்கே நம்ம கங்கா, காவிரி, சாரதாம்மா எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு காவிரி கிட்ட என்னடி காவிரி, நம்மக்கிட்ட என்ன சொன்னாரோ அதே தான் அவங்கக்கிட்டேயும் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்களுமே அதை எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு போலீஸ்காரங்க இருந்துக்கிட்டு அவங்க சொல்கிறது எல்லாமும் உண்மைதான், ஏன்னா இவ்வளோ ஆதாரம் வச்சுருக்குறாங்க, அவங்க சொல்கிறது வந்து உண்மையாக தான் தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் சாரதாம்மா வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாங்க. என்னங்க சார் என்ன பேசுகிறீங்க, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அவர் எங்களுக்கு எதுவுமே வந்து சொத்து சேர்த்து விட்டுட்டு போகலை, ஏதோ இந்த ரியல் எஸ்டேட் ஏதோ சொல்கிறாங்களே இந்த தோட்டத்தொரவு எதுவுமே இல்லை, இப்போது இப்போது எங்களுக்கு இந்த வீடு மட்டும்தான் இருக்குது, இந்த வீடு என் பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் சேரும், மற்ற யாருக்குமே நான் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே சந்தானம் செகண்ட் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு இது என்னங்க சார் நியாயம், நானும் ரெண்டு பிள்ளைங்களை வந்து வச்சுருக்கிறேல, நானும் பொழைக்கணும்ல, என் பிள்ளைங்க என்ன பண்ணும், இவங்க சொல்கிற மாதிரி தான் நானும் அவரை நம்பி மட்டும்தான் இருந்தோம், சொல்லுங்கள், திடீர்னு அவர் எங்களை அனாதையாக விட்டுட்டு போயிட்டாரு, இப்போ என் ரெண்டு பிள்ளைங்களுக்கு என்ன நிலமை, நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு ரொம்பவே கொந்தளிச்சு பேசுகிறாங்க. சாரதாம்மா சந்தானம் மேலே ரொம்பவே மதிப்பு மரியாதை வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த லேடி இப்படிலாம் சொல்கிறத கேட்டுட்டு அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டையே ரொம்பவே கேவலமாக திட்டுறாங்க. அவன் இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணிட்டு போவான்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட வந்து நினைக்கல, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, சரிங்களா, எங்களை விட்டுருங்க சார், நீங்களே சொல்லுங்கள், இந்த வீடு இந்த வீட்டுக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், எம்பூட்டு பிரச்சனை, எத்தனை பிரச்சனையை வந்து நாங்கள் வந்து சரி பார்த்தோம் சொல்லுங்கள், போராட்டம் போராட்டம் பண்ணி தான் இந்த வீடை வந்து நாங்கள் மீட்டோம், உங்களுக்கே தெரியும்ல, நீங்களே சொன்னீங்களே கொடைக்கானலுக்கு வந்தாலே ஏன் பிரச்சனையோடு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இவங்க வந்து வீட்டில் பங்கு வேணும், சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் எங்களால் எப்படி தர முடியும்? நோகாமல் இவங்க நொங்க பார்க்கலாம் நொங்கு திங்கலான்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களா? நான் கண்டிப்பாக வந்து விடவே மாட்டேன். இந்த வீடு என் பிள்ளைங்களுக்கு தான் போய் சேரும். இவங்களுக்கு அதில் ஒரு செங்கல் கூட நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா ரொம்பவே பிடிவாதம் பிடிக்கிறாங்க. இங்கே போலீஸ்காரர் வந்து எவ்வளவோ எடுத்து சொல்கிறாரு. அப்புறம் விஜய் நிவின் கிட்ட தனியாக போயிட்டு பேசுகிறாரு. இங்கே பாருங்க, கொஞ்சம் நிலைமையை நீங்களாச்சும் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்க கிட்ட வந்து ஸ்ட்ராங்காக ஆதாரம் இருக்குது. அதனால வந்து நீங்கள் இப்போதைக்கு வீட்டை வந்து விற்கிறது வந்து கஷ்டம்தான், ரொம்பவே பெரிய பிரச்சனையாகும். ஏன்னா ஒரு வீடு வந்து பிரச்சனையில் இருக்கும்போது அதை யாருக்குமே விற்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து மற்றவங்களுக்கு விற்கலை, நான் என் ஒய்ஃபு பேரில் தான் அந்த வீட்டை வந்து வாங்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இருந்தாலுமே இது பிரச்சனை தான்ப்பா வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்களே வந்து பேசி முடிவெடுத்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் ரெண்டு குடும்பமும் பேசி முடிவெடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து நீங்கள் கோர்ட்டில் போயிட்டு வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு கிளம்ப போகிறாரு. உடனே அந்த அம்மா இருந்துக்கிட்டு, சார் இது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, கொஞ்சம் நீங்கள் மனசு வச்சு இந்த பிரச்சனையை நீங்களே முடிச்சுட்டு போனால் நல்லாயிருக்கும். எங்களால் வந்து கோர்ட்டு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு அலைய முடியாது. பாவங்க சார், என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நான் வந்து இப்படி அலைஞ்சிட்ருக்குறேங்க சார், நீங்கள் தான் எதுனாலும் வந்து இந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே போலீஸ்காரர் இருந்துக்கிட்டே, அம்மா இது வந்து இந்த பிரச்சனையை வந்து என்னாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது, உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் கோர்ட்டில் போயிட்டு பார்த்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு திட்டுறாங்க, சார் நீங்கள் கிளம்புங்க, ஃபஸ்ட்டு இங்கேருந்து இவங்களையும் கிளம்ப சொல்லுங்கள், இல்லைன்னா அவ்வளோதான் வேறு மாதிரி ஆகிடும், எங்கே வந்து எங்கே உரிமை கொண்டாடிட்டு இருக்குது. கோவத்தில் நம்ம சாரதம்மா பயங்கரமாக கொந்தளிச்சு பேசுகிறாங்க. சந்தானத்தையும் கேவலமாக திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்தவங்களையுமே கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஏ உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா? ஆ ஆல்ரெடி அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு குடும்பம் இருக்குன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்காக நீ மறுபடியும் அவ அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட? ஆ அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உங்கள் குடும்பத்தையே வந்து நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணியிருப்பேன், இல்லை நான் வந்து நாண்டுக்கிட்டு செத்துருப்பேன். உன்ன மாதிரி கேவலமாலாம் வந்து இப்படி சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வந்து நிற்க மாட்டேன், அசிங்கமாக இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. அந்த அம்மானால என்ன சொல்கிறதுனே தெரில, அமைதியாக இருக்கிறாங்க. அவங்களோட பையன்தான் வந்து ரொம்பவே வந்து சண்டைக்கு வராங்க. நீங்கள் பேசுகிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை, எங்கள் அப்பாவை மரியாதை இல்லாமல் பேசுகிறீங்க, அவரு வேணாம் அவரோட சொத்து மட்டும் உங்களுக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து ஓவராக வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே பாரு, எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை, ஏன்னா நான் தான் அவர் மேலே வந்து உண்மை தெரிஞ்ச கோவமாக இருக்கிறேன். ஆனால் என் பிள்ளைங்க என்ன பண்ணாங்க, ஆ அவங்களுக்கு தான் அந்த சொத்து ஃபுல்லாக போய் சேரும். ஏன்னா இருக்கிறது இந்த ஒரு வீடு, இந்த இதில் வந்து பங்கு வந்து என் பிள்ளைங்களுக்கு தான், உங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே போலீஸ்காரர் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் சாரதா அம்மா வந்து கேட்குற மாதிரி இல்லை.
தயவு செஞ்சு என்னை ஆள விட்டுருங்க, நான் போகிறேன், நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க, அடிச்சுக்கோங்க, செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட குடும்பம் வந்து வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இனியும் இங்கேருந்து வந்து எங்களை டென்ஷன் பண்ணாதீங்க, கோவத்தில் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா அவங்கக்கிட்ட வந்து பயங்கரமாக சண்டை போட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து வெளியவே உட்காந்துருக்குறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா வந்து ரொம்பவே பயங்கரமாக அழுகுறாங்க. இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டானே, நான் அவனை எவ்வளோ நம்புனேன், அவனை சாமி போல் நினச்சேனே, ஆனால் இப்படி ஒரு குடும்பம் வந்து இத்தனை நாளாக அவன் வந்து வச்சுருந்துருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக அழுதுட்டுருக்குறாங்க. விஜய் சாரதாமாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு கங்கா காவேரி கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. இதை பற்றி மாமா எப்போதுமே உங்ககிட்ட எதுவுமே சொன்னது இல்லையா, இல்லை அவர் எதுனாலும் பண்ண பண்ணது கூட உங்களுக்கு எதுவுமே சந்தேகம் வரலையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம கங்கா இருந்துக்கிட்டு இல்லையே, அவர் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு டைம் வருவார், அந்த ஒன் மந்த் எங்கள் கூட இருப்பார், நாங்கள் ரொம்பவே ஜாலியாக இருப்போம், அவர் அந்த மாதிரி வித்தியாசமாக எதுவுமே பண்ணலை, அவருக்கு இன்னொரு குடும்பம் இருக்கிற மாதிரி எங்களுக்கு எப்போவுமே ஃபீல் ஆனதில்லை, அந்த ஒன் மந்த் வரையும் அவர் எங்கள் கூட டைம் நல்லாவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுவார், எங்கள் கூட அவர் சரியாக இருந்தது இருந்தது இல்லைனாலும் என்னமோ எங்களுக்கு எதுவும் தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இந்த வீட்டை நம்மளால் விற்க முடியாது, பேசாமல் நம்ம வந்து சென்னைக்கே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. சாரதாம்மா இருந்துக்கிட்டு இல்லை இல்லை கண்டிப்பாக போகவே முடியாது தம்பி, நம்ம இங்கேருந்து போயிட்டோன்னா அவ்வளோதான், என்ன நடக்கும்னே தெரியலை, அதனால் வந்து நம்ம ஒரே தான் வந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாம், காவேரிக்கு காவேரி பேர்லேயே வந்து நம்ம வீட்டை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா இருந்துக்கிட்டு ஆமாம் அப்பா பேரில் இருக்கனால தானே இப்போ பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, சொத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி பேரில் வீட்டை மாற்றிட்டா அவங்க எப்படி வந்து பங்கு கேட்பாங்க, இது நல்ல ஐடியா தான், நம்ம வந்து சீக்கிரமே வந்து காவேரி பேருக்கே வந்து வீட்டை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வாயாலேயே வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு யமுனாவை போயிட்டு அந்த குடும்பம் இருக்குதா இல்லை வெளியே போயிட்டா போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுமே போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது எப்படி போவாங்க, இங்கே தான் எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வருவாங்க, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க பாரு, வேகு பார்ப்பாங்க நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பணத்துக்காக வந்த கும்பல் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் போகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு இப்போவே நம்ம கிளம்பி கிளம்பலாம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு, நம்ம வந்து டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு இல்லத்த இப்போ நம்மளால் போக முடியாது, இப்போ வந்து க்ளோஸ் ஆகிருக்கும், நம்ம போனால் ஃபஸ்ட்லேருந்து டோக்கன் எடுத்து பண்ணணும், நாளைக்கு போ நாளைக்கு தான் போக முடியும், இன்றைக்கி போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நாளைக்கு தானே பரவாயில்ல, நாளைக்கே வந்து போய்க்கலாம் எல்லா வேலையுமே இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் நிவின் வந்து டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்குறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்போது காவேரி பேருக்கு வந்து வீட்டை மாற்ற மாற்றுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் சாரதாம்மா பயங்கர கோவத்தில் இங்கே பாட்டிக்கிட்ட போயிட்டு சண்டை போடுறாங்க.
நீங்களாம் என்ன பிள்ளைய வளர்த்துருக்குறீங்க, இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கிறாரு, இதுதான் நீங்கள் பிள்ளை வளர்த்த லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு பாவம் பாட்டிக்கிட்ட போயிட்டு சாரதாம்மா வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. பாட்டிக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலை. சாரதா, நான் என்ன அவனை இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டா சொல்லி கொடுத்தேன், அவன் இப்படிலாம் பண்ணியிருக்கிறத என்னால் கொஞ்சம் கூட நம்பவே முடியலை. நம்ம வந்து அடுத்தவங்க சொல்கிறத வச்சு எதுவுமே வந்து முழுசாக நம்ப மு நம்பக்கூடாது சாரதா, கொஞ்சம் நீ வந்து யோசிச்சு பாரு, சந்தானம் அப்படிப்பட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நானும் அப்படி தான் நினச்சேன், அவர் இப்படி ஒரு கேவலமான விஷயத்த பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமும் வந்து நம்புகிற மாதிரி தானே இருக்குது. ஸ்டார்டிங்கில் அந்த ஃபோட்டோ காமிச்சப்போ கூட வந்து நம்ம வந்து சரியாக நம்பலை. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற அந்த அந்த பத்திரத்திலலாம் அந்த அவங்களுக்கு காப்பி போட்டு தந்திருக்கிறாருன்னா அப்போது எப்படி நம்பாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கங்கா இருந்துக்கிட்டு, பாட்டி ஞாபகம் இருக்குதா, அந்த தோட்டத்து தோட்டத்தில் ஒரு பெரிய பங்களா கட்டி நம்ம எல்லாருமே சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார்ல, அது அவங்கக்கிட்டேயுமே வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு விஷயத்த கேட்டதுக்கப்புறம் தான் எனக்குமே வந்து அவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சந்தான ஃபோட்டோவுக்கு முன்னாடி போயிட்டு, என்னடா சந்தானம் என்னென்னமோ நடக்குது, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குடா, உன்னை நான் இப்படியாடா வளர்த்தேன், இவ் இவ்வளோ பெரிய துரோகம் துரோகத்தை நம்ம குடும்பத்துக்கு பண்ணியிருக்கிறியே, உன் நாலு பொம்பளை பிள்ளைங்க பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு போட்டோ கிட்ட போயிட்டு வந்து கேவலமாக திட்டுறாங்க. ஏண்டா உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லையா, நீ மட்டும் என் முன்னாடி இப்போ என் பக்கத்தில் இருந்திருந்தேன்னா உன்னை வந்து நான் கொன்னே போட்டிருப்பேன் என் கையாலேயே, இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு நீ வந்து போயிட்டு அங்கே நிம்மதியாக வந்து இருக்கிறீல ஆ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கிறாங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஆதங்கத்தில் வந்து சாரதாம்மா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களால வந்து சுத்தமாக முடியலை. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வந்து யாராலையுமே தாங்கிக்க முடியாது. அதனால் சாரதாம்மா வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்ததெல்லாம் ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிற, அப்பா கிட்ட ஏம்மா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. காவேரி உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட்டாக என்கிட்ட வந்து பேசிட்டு வராத, அவன் உனக்கு அப்பாவாடி, இப்படி நம்ம எல்லாரையுமே வந்து போனதுக்கப்புறமும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறான், அதுவும் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கிறான், ஆல்ரெடி அந்த பசுபதியை நம்பி தான் ஏமாந்துட்டு போயிட்டான், அது கூட பரவாயில்ல, சரி போய் தொலையிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டா யாருடைய அமைதியாக இருப்பா சொல்லு, இந்த இடத்துல எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலுமே இப்படி தான் கொந்தளிச்சு போய் தான் நிற்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எனக்கு புரியுதுமா, கொஞ்சம் பொறுமையாயிருமா, எதையுமே வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் கண்மூடித்தனமாக வந்து நம்ப முடியாது, என் மனசை வந்து இன் இனி வரையுமே ஏற்றுக்கல, இதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது. அடி போடி காவேரி, இப்படியே நம்ம கண்மூடித்தனமாக உங்கள் அப்பாவை நம்பிட்டு இருந்தனால தான் உங்கள் அப்பா இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசி நம்ம சாரதாம்மாவை வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. நெக்ஸ்ட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் நிவின் வந்து வெளியே போயிட்டு எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
நம்ம சாரதாம்மா சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அவங்களையுமே வந்து சமாதானப்படுத்தி கொஞ்சமாச்சும் உனக்கு தெம்பு வேணும்ல அவங்க கூட சண்டை போடுறதுக்கு, சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசி சாப்பிட வைக்கிறாங்க. இங்கே கங்கா யமுனா வந்து பயங்கரமாக புலம்ப ஆரம்பிச்சுறாங்க. வீடை விற்று பணம் எங்கள் கைக்கு வந்தால் நாங்கள் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு நினச்சா இப்போது வீடை விற்க முடியாத அளவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நிற்கிதே, இந்த வீடை விற்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாம் நம்ம தலையெழுத்து, நம்ம வந்து நீயாச்சும் பரவாயில்லடி, என் பொழப்பு தான் நாறி போயிருக்குது பாரு, உன் மாமா எப்படி என்னை விட்டு பணத்துக்காக போயிட்டு அங்கே கஷ்டப்பட்டுருக்கிறாருன்னு, இதெல்லாம் எப்போ வந்து முடிய போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, அக்கா தயவு செஞ்சு அமைதியாக இருக்கிறீங்களா, சும்மாவே அம்மா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்குது, நீங்கள் வேற இப்படிலாம் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உனக்கு என்னம்மா, நீ வந்து ரா ராணி, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்கு பணம் உன்கிட்ட இருக்குது, நீ மகாராணியாக வந்து சந்தோஷமாக வாழலாம், ஆனால் எங்கள் வாழ்க்கை அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, ஆரம்பிச்சிட்டிங்களா, இனி மூணு பேரும் அடிச்சுக்கோங்க என்ன, அப்போ தானே உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். ஏண்டி கங்கா, நீ வந்து மூத்தவ சரியா, நீ தான் பொறுப்பாக இருக்கணும், ஏன் இப்படிலாம் வந்து நீ எப்போ பார்த்தாலும் வந்து எதுனாலும் ஒரு விஷயத்த வச்சு பேசாத, சண்டை போடாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அம்மா நாங்கள் சும்மா பேசிட்டு தான் இருக்கிறோம், நீ ஏன் டென்ஷன் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் தான் வந்து யாரோ கதவை தட்டுறாங்க. இந்த டைமில் யாரோ கதவை தட்டுறா, அந்த கும்பலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, சரி நீங்கள் இருங்க நான் போயிட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து பார்க்குறாங்க. அவங்க தான் வந்து கதவை தட்டுறாங்க. இப்போ என்ன வேணும், எதுக்காக வந்து இங்கே வந்து நீங்கள் கதவை தட்டிட்டு நின்றுட்டு இருக்கிறீங்க, நீங்கள் இன்னும் போகலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே அந்த அம்மா இருந்துக்கிட்டு, கொஞ்சம் தம்பி யோசிச்சு பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளைய வேற வச்சுருக்குறோம், நாங்கள் எங்கே போயிட்டு போகிறது சொல்லுங்கள், எங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குமா, இந்த ஒரு நாள் நைட்டு மட்டும் நாங்கள் இங்கே இருந்துட்டு நாங்கள் காலையில் கிளம்பிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு யோசிக்கிறாரு. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, அங்கே என்ன தம்பி யார் வந்திருக்கிறா, அந்த குடும்பம் தான் வந்திருக்குதா, இப்போது போகிறாங்களா இல்லை வந்து நான் விளக்கமாற வச்சு அடித்து பற்றி விடவான்னு சொல்லிட்டு கேளுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் விஜய் இருந்துக்கிட்டு அவங்ககிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. அத்தை வந்து பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க, நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து போகிறது தான் நல்லது, ஏன்னா நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, அதான் போலீஸை வச்சுட்டு பேசியாச்சுல, எதுனாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதுனாலும் கோர்ட்டில் வந்து பேசிக்கோங்க, மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, ஆல்ரெடி எங்கள் வீட்டில் அடுத்தடுத்து நிறையா பிரச்சனை நடந்து இப்போ தான் ஓரளவுக்கு நிம்மதியாக இருந்தோம், அதுக்குள்ளேயும் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்லி வச்சுக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா வந்து வேகமாக கோவத்தோட வராங்க. நீங்கள் என்ன தம்பி இவங்க இவங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, கதவு மூடுங்க ஃபஸ்ட்டு, இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயை இது பண்ணிட்டு டக்குன்னு டப்புன்னு கதவை மூடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே இருந்துக்கிட்டு, நீங்களும் நாலு பொம்பளை பிள்ளைங்களை வச்சு வச்சுருக்கிறீங்களா, கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாருங்கள், பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு நான் எங்கே போயிட்டு நான் வந்து இருக்கிறது, வெளியே யாராச்சும் ப குடிகார பசங்களாக வந்து அங்கிட்டு இங்கிட்டு போகிறாங்க, ஒரு மாதிரி பேசுகிறாங்க, பார்க்குறாங்க, கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அக்கா. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நாங்கள் நைட்டு வந்து தங்கிட்டு போயிடுறோம், நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இப்போ நாங்கள் இருக்கிற டைமில் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம சாரதமாக யோசிச்சு பார்க்குறாங்க, மனசாட்சியோடு நடந்துக்கிறாங்க. அவங்களே போயிட்டு கதவை ஓப்பன் பண்ணி விடுறாங்க. இங்கே நம்ம கங்கா யமுனா இருந்துக்கிட்டோமா, என்னம்மா நீயே போயிட்டு டோரை ஓப்பன் பண்ணுற என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இரு அப்படின்னு சொல்லிட்டு டோரை ஓப்பன் பண்ணுறாங்க. இங்கே உள்ளக்க வராங்க. உள்ளக்க வந்துட்டு வந்ததுமே பார்த்தீங்கன்னா சந்தானம் செகண்ட் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு அவங்களுக்கு சாரதாமாவுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. உன் நன்றி எனக்கு எதுவுமே தேவையில்லை, என்ன ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கனால தான் நான் வந்து வீட்டுக்குள்ளே விடுறேன், இல்லைன்னா வந்து உனக்கு பாவம் புண்ணியமே பார்க்க மாட்டேன், என்ன மற்றவங்க வாழ்க்கையில் இப்படி கேவலமாக உள்ளே நுழைஞ்சிருக்கிற உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பேசுகிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரூம் வீட்டுக்குள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்ததுமே இங்கே கங்கா யமுனா இருந்துக்கிட்டு அவங்களுமே ஒரு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு இப்படிலாம் பேசாத, அவங்க இன்றைக்கி நைட்டு மட்டும் தங்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ என்னடி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற அக்கா, என்னதான் இருந்தாலும் நம்ம மனசாட்சியோடு நம்ம நடந்துக்கணும், நம்மளுமே ஒரு டைம்லாம் வீடு இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் நல்லாவே தெரியும்ல, அதுவும் இப்போது சில டைம் இந்த பக்கம்லாம் ரொம்பவே பசங்க குடிச்சிட்டு ரொம்பவே அட்டகாசம் பண்ணுறாங்க, அவங்க ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு எப்படி என்கிட்ட வெளியெல்லாம் இருக்க முடியும், பாவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரூம்குள்ளே போயிடுறாங்க. ரூம்குள்ளே போயிட்டு அந்த லேடியோட பையன் வந்து அப்படியே ரொம்பவே கொதிச்சு போய் பேசுகிறாரு. என்னம்மா நம்ம வீட்லேயே நம்மளை ஒரு நாள் இருந்து நைட்டு மட்டும் தங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீயும் பார்த்துட்டு அமைதியாக இருக்கிற, எனக்கு பயங்கர கோவம் வருது, கொஞ்சம் கோவப்படாமல் பொறுமையாக இருப்பா, பொறுமையாக இருந்தால் தான் வந்து நம்மளோட சொத்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அட போம்மா, இப்படிலாம் பொறுமையாக இருந்தால் நம்ம தலைமையில வந்து ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, இப்போ கண்டிப்பாக அவங்க எதுனாலும் பிளான் பண்ணியிருப்பாங்க இந்த வீடு நமக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன தான் பிளான் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து நம்ம சொத்து நமக்கு வந்து தான் தீரணும், நம்ம பங்கை வந்து அவங்க கொடுத்து தான் தீரணும், இல்லைன்னா நம்ம வந்து கோர்ட்டில் போயிட்டு பார்த்துக்கலாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரிஜிஸ்ட்ரேஷனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. காலையில் வந்து சீக்கிரமே நம்ம இங்கேருந்து போ போயிட்டு எல்லாம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பிடணும். உடனே காவேரி இருந்துக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக பேசுங்க, அவங்க நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் கூட கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து அப்படியே மெதுவாக வந்து எழுந்து போயிட்டு பார்க்குறாங்க. அந்த ரூமை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பார்த்தீங்கன்னா இப்படி லைட்டாக திறக்குமே வேகமாக வந்து அந்த அம்மா இருந்துக்கிட்டு போயிட்டு படுத்துக்கிறாங்க. நம்ம காவேரி வந்து அதை பார்த்துறாங்க. அப்போது நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் தான் இவ்வளோ நேரம் வந்து ஒட்டு கேட்டுட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், நம்ம இவ்வளோ நேரம் பேசுகிறது என்னமோ அவங்க கேட்டுட்டாங்களான்னு தெரியல, கொஞ்சம் எதுனாலும் மெதுவாக பேசுங்க, இல்லைன்னா இந்த விஷயத்தை பற்றி நம்ம இப்போதைக்கு பேச வேணாம், இது தெரிஞ்சதுன்னா அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கே வந்து அவங்க வந்து பிரச்சனை பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் வந்து தூங்கிடுறாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா எழுந்து வந்து எல்லாருமே கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இருந்துக்கிட்டு இங்கே பாரு விடிஞ்சிருச்சு, நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்களை எங்கே கிளம்ப சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடியோட பையன் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. இங்கே நம்ம விஜய் நிவின் இருந்து இங்கே பாருங்கள், நைட்டு நாங்கள் என்ன சொன்னோம், இப்போ எதுக்காக தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நைட்டு வந்து நைட்டு மட்டும்தான் உங்களை தங்குறதுக்காக இங்கே நாங்கள் வந்து விட்டோம், சரிங்களா, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இது என்ன ப்ரோ நியாயம், இது என் இது என்னோட அப்பா வீடு, எங்களுக்கு தங்குறதுக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்ன போலீஸ்காரரை வச்சு பேசுனது உங்களுக்கு என்ன மறந்துட்டீங்களா, எதுனாலும் கோர்ட்டில் போயிட்டு பார்த்துக்கோங்க, கோர்ட்லேருந்து என்ன வந்து உத்தரவு போடுறாங்களோ அதை நாங்கள் வந்து சட்டப்படி கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா அந்த பையன் ரொம்பவே திமிராக பேசுகிறாங்க. நம்ம விஜய் நிவின் வந்து அடிக்கிறதுக்காக போயிடுறாங்க. உடனே காவேரி வந்துட்டு தடுத்துறாங்க. எதுக்காக பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த அம்மா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. தயவு செஞ்சு கிளம்புங்கம்மா இங்கேருந்து, நீங்கள் எதுனாலும் கோர்ட்டில் பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம முடிவெடுத்துக்கலாம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா இருந்துக்கிட்டு தன்னோட பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்து கிளம்புறாங்க. இங்கே காவேரியோட குடும்பமும் பார்த்திங்கன்னா இங்கே பூட்டெலாம் போட்டுட்டு வீட்டுக்கு பூட்டு போட்டு கிளம்புறாங்க. இங்கே அந்த பையன் இருந்துக்கிட்டு இப்போ இவங்க எங்கே கிளம்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சென்னைக்கு வேணால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இல்லை, சென்னைக்கு இவங்க போகிற மாதிரி இல்லை, அவங்க வேறு ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் எங்கேயோ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கே போக போகிறாங்க, பிரச்சனையில் இருக்கும்போது அவங்க என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அம்மா அவ்வளோ லேசாலாம் நினைக்காத, நம்மளுக்கே தெரியாமல் அவங்க என்னென்னாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த காவேரி ஃபேமிலி போ போகிறாங்க. அவங்க பின்னாடியே பார்த்தீங்கன்னா இவங்களுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே தெரியாமல் ஒரு ஆட்டோ பிடிச்சி போகிறாங்க. ரிஜி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி பேருக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக வந்து எல்லா ஏற்பாடுமே வந்து செய்கிறாங்க. கரெக்டாக வந்து இங்கே எல்லாருமே சைன் போட போகிற நேரத்தில் வந்து அந்த ஃபேமிலி வந்து சரியான பிரச்சனை பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், இவங்களோட அப்பாவோட பசங்க தான் நாங்கள், எங்கள் அம்மா செகண்ட் ஒய்ஃபு, எங்களுக்கே தெரியாமல் வந்து இப்படிலாம் பண்ணுறது வந்து கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேயே வந்து பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போயே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா அந்த லேடியை வந்து ஒரு அடி அடிச்சிடறாங்க. ஏண்டி உனக்கு அசிங்கமாக இல்லை, ஏண்டி இப்படி வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்கிற, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து கிளம்பிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா முட்டியை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு கீ வெளியே தள்ளி விட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடுது. அங்கே போலீஸுமே போலீஸ்காரங்களுமே வந்துடுறாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மாவை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்து வயிற்று வலியில் துடிக்கிறாங்க. எல்லாருமே பயங்கர ஒரு அதிர்ச்சியில் தான் இருக்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனி என்னெல்லாம் ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங்.